ஒரு வாரத்தில் குரூப் 2, 2A தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று மாலைக்குள் TNPSC தேர்வு முடிவு குறித்த அறிவிப்பு வெளியாகவும் வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். ஒரு வாரத்தில் குரூப் 2, 2A தேர்வு முடிவுகளானது வெளியாகும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். ராஜேஷ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக குரூப் 2 தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்ற அந்த முக்கியமான தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. TNPSC அதிகாரிகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை அந்த தேதி, அதாவது எந்த நாளில் இந்த குரூப் 2 தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். TNPSC group 2 mains தேர்வு முடிவுகள் வெளியாகக்கூடிய தேதி இன்று மாலை வெளியிடப்படும். 5446 காலி பணியிடங்களுக்கு நடைபெற்ற அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வை சுமார் 57,000 பேர் இந்த தேர்வினை எழுதி அந்த தேர்வு முடிவுக்காக காத்திருக்கிறார்கள். இந்த தேர்வு முடிவுகள் வெளியிட்ட பிறகு நேர்காணல் போன்றவை நடத்தப்பட்டு அவர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும். கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி குரூப் 2 மெயின்ஸ் தேர்வு நடைபெற்றது. ஏற்கனவே கடந்த ஆண்டு இந்த குரூப் 2 முதல்நிலை தேர்வு நடைபெற்ற நிலையிலே அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் மெயின்ஸ் தேர்வு எழுதி காத்திருக்கிறார்கள். 10 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலே இந்த தேர்வு முடிவுகள் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் நிச்சயம் வெளியிடப்படும் என்றும் அந்த அதிகாரப்பூர்வ தேதி இன்று மாலை வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.